அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதம் புரட்டாசி மாதம் சிம்ம ராசியை பொறுத்தவரையில் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சிம்ம ராசிக்கு பணவரவு தனவரவு இதுதான் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே சிம்மராசி என்பர்கள் கொடுத்து பழக்கமுடையவர்கள். அதிகமாக கொடுத்து சேவை செய்து ஒரு பெருமைக்காவது ஒரு ஸ்டேஜ், ஒரு இமேஜை காப்பாற்றிக்கணும். நம்ம ஒரு லெவலில் ஒரு ஸ்டேஜில் இருக்கோம், நல்ல ஒரு ரேங்க்கில் இருக்கோம், வெளியில் போனால் ஒரு கௌரவமாக நல்லா ஜம்முன்னு ஒரு அயன் பண்ண சட்டையை போட்டுன்னு போயிட்டு ஒரு 10 ரூபா கொடுத்தா தான் நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை. அந்த மாதிரியான நிலையில் இருக்கக்கூடிய எனதருமை சிம்மராசி என்பர்களே, இந்த மாதம் புரட்டாசி மாதம் நான் சொன்ன அந்த குரு, செவ்வாய், சூரியன், சனி, உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டான தனஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த இரண்டாம் அதிபதி புதனும் உங்கள் ராசிநாதன் சூரியனும் நெருங்கிய நண்பர்கள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. இவருக்கு எல்லா மேட்டரும் இவருக்கு தெரியும், இவர் மேட்டர் எல்லாம் இவருக்கு தெரியும். ரெண்டு பேரும் ஒட்டி உறவாடக்கூடியவர்கள். மேக்சிமம் பிரிஞ்சே இருக்க மாட்டாங்க, எங்கே போனாலும் ஒன்றா போவாங்க, ஒன்றா வருவாங்க. அப்போது சிம்ம ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்தில் நண்பனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதுமே உபயஸ்தானங்களில் சூரியன் சஞ்சாரம் செய்கின்ற பொழுது இந்த பிரபஞ்சமே சிறப்பானதாக இருக்கும். சிம்ம ராசி மட்டும் இல்லைங்க, 12 ராசி மட்டும் இல்லைங்க, இந்த பிரபஞ்சம், இந்த பூமி பந்து கிரக மண்டலமே அற்புதமான சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அப்போ உங்களுக்கு மட்டும் என்ன மனக்கவலை? சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சியான மாதமாக, ஒரு வளர்ச்சி மிகுந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே. உங்களுக்கு என்ன கவலைகள் இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு ஒரு சில சிம்மராசி என்பர்களுக்கு ஒரு போராத காலம் அல்லது ஒரு கால சூழ்நிலை, ஒரு சூழ்ச்சி, சிறு விபத்துக்கள்ல அவங்க போய் மாட்டியிருக்கலாம். விபத்துக்கள்னு சொல்கிறது கீழே விழுந்து அடிபடுறது மட்டுமல்ல, அதுவும் ஆக்சிடெண்ட்டு தான், விபத்து தான். அது இல்லாமல் இன்னும் ஒரு சில விபத்துக்கள்லாம் இருக்குது. அது சிம்மராசி அன்பர்களுக்கு நான் சொல்கிறது புரியும்.
அப்போ தேவையில்லாத சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த மாதிரியான சூழ்ச்சிகள் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமேயானால் அந்த விபத்துகளிலிருந்து தப்பித்து வெளிவரக்கூடிய அற்புதமான மாதமாக, வழிபாடுகள் மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. குறிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை சிம்மராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். 90%, 95% ஆங்க 99% நடந்ததுங்க. அந்த 1% முடிஞ்சு போச்சுங்க, தடை ஏற்பட்டு போச்சுங்க. இந்த மாதிரியெல்லாம் காரிய தடைகளை பற்றி சொல்லக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, அந்த தடைகள் விலகும். அப்போ நீங்கள் எதை சரி பண்ணணும், அந்த தடைகள் என்ன, எதனால் வந்திருக்கு, எதனால் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கவனித்து அந்த தடைகளை விலக்குவீர்களேயானால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை சிம்மராசி என்பர்களே. தொழிலில் ஒரு சில கஷ்டங்கள் இருக்கலாம், வரவு செலவுகளில் பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், ரெண்டல் ப்ராப்ளமாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்ல தொழில் செய்கிறீங்க, கடுமையாக உழைக்கிறீங்க, வேர்வை சிந்துறீங்க, வருமானம் லாபமே இல்லைன்னு இருக்கலாம். இல்லை உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய வருமானமும் இன்னொருத்தரால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள், நீங்கள் உழைக்கிற காசு, உங்களுடைய சாப்பாடு உடம்புல உங்களுக்கு ஒட்டலைன்னா ஒரு சில கர்ம வினை தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சிம்ம ராசி நேர்களே, அவையெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, எஜுகேஷன் செக்டர்ஸ், அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக உத்தியோகம், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் சிம்மராசி அன்பர்களே அதி அற்புதமான யோகம். சனி பகவான் சிறப்பான முறையில் 7ஆம் இடத்துல வக்ரகதி அடைந்திருக்கிறார். சனி குரு தொடர்பு அற்புதமான நல்ல யோகம். அப்போ நீண்ட நாட்களாக வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய எனதருமை சிம்மராசி என்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கும். அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகள் உருவாகும். அல்லது வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே, அதெல்லாம் சரி செய்ய முடியும். அதுக்கெல்லாம் வழிவகை இருக்குது. அன்னை வாராகி இருக்கிறாள் காப்பாற்றுவதற்கு, கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே. அப்போ வேலை வேணுமா, வேலையை காப்பாற்றிக்கணுமா, அதுக்கு பரிகாரங்கள் முக்கியம். அதே போலத்தான் திருமண வாழ்க்கை. திருமணத்தை பொறுத்தவரையில் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், குறிப்பாக வயோதிக திருமணங்கள், லேட் மேரேஜஸ், 45 வயசு, 40 வயசு, 41 வயசில் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான திருமண தடைகள் இருக்குமே ஆனால் எனதருமை சிம்ம ராசி என்பர்களே, திருமண தடைகள் விலகும். திருமணத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. கல்யாணம் ஆகி 6 வருஷமாகுது, கல்யாணமாகி 8 வருஷமாகுது, 10 வருஷமாகுது, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போ நிச்சயமாக கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, குழந்தை பாக்கியம் உண்டு. அது கணவன் மனைவி இருவருடைய சம்பந்தப்பட்ட கேள்வி. குழந்தை பாக்கியம் உண்டு. அப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, இந்த மாதம் எனக்கு நடக்குமா இது அப்படிங்கிறத உங்களுடைய கேள்விகளை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.